அவங்க அக்கா என் வீட்டுக்கு போகாம இங்கேயே இருக்குதோ? அதுவா அவைய சண்டை போட்டுட்டு இங்கே தான் வந்து உட்காந்துருப்பாவ. மாசத்துல பாதி நாள் சமாதானம் அவியிலே போயிடுவாவ கிளம்பி. நம்மள மட்டும் அங்கே போகக்கூடாது இங்கே போகக்கூடாதுன்னு சொல்லுதோ, அது பொண்ணை மட்டும் வீட்டிலே கொண்டு வந்து வச்சுக்குதோ, இது என்ன நியாயம்? அதுதான் நியாயம். அவிய பேசுறதும் எங்கள் மாமியார் செய்கிறதும் தான் நியாயம்னுவாவ. அவிய பொண்ணு மட்டும் மாமியாரை ஏசுவாவ, பார்க்க மாட்டாவ, அதெல்லாம் நியாயம்னுவாவ. ஆனால் நம்ம மட்டும் எதுவும் சொல்லிடக்கூடாது, எங்கேயும் போயிடவும் கூடாது. வீட்டிலே இருந்து அவளுக்கு செஞ்சு செஞ்சு போட்டுட்டு இருந்தா நல்ல மருமகன் வாவ. அப்படி நான் செஞ்சு போட்டும் எங்கே பேர் இருக்கு எனக்கு பாரு. அதுவும் சரிதான், செஞ்சும் பேரில்லை. அப்ப நீ எதுக்கு செய்யுது? செய்யாதே. பேச நல்லா இருக்கும். அப்படி ஒரு வீட்டில் இருந்துட்டு செய்யாமல் இருக்க முடியுமா? ஒரு நாள் இருக்கலாம், ரெண்டு நாள் இருக்கலாம், எத்தனை நாள் நீ இருப்பா? வாழ வந்த வீட்டில் அப்படி செய்யாமையும் இருக்க முடியாது. கல்யாணம் பண்ணா இவ்வளோ பிரச்சனை. ஹே பகவான், சந்தோஷம் எல்லாம் போச்சு. சீ. அப்படி சொல்லாத சுஷ்மா, நல்ல மாமியாரும் இருக்காங்க. எத்தனை பேர் கல்யாணம் பண்ணிட்டு ஜாலியாக இருக்காவ தெரியுமா? நம்ம மாமியார் தான் இப்படி இருக்கிறதுனால நம்ம ரெண்டு பேரும் இப்படி புலம்பிட்டு கிடக்கோம் வீட்டுக்குள்ளே இருந்து. நிறைய மாமியார் நல்ல மாமியார்லாம் இருக்காங்க. ஏதோ பக்கத்தில் இருக்காங்களே அவங்கெல்லாம் நல்ல டைப்பு தெரியுமா? மருமகளை உட்கார வச்சு அப்படி பார்த்துப்பாங்க, மகா மாதிரி கவனிச்சுக்கிறாவ அவிய. ஆம், தெரியும் தெரியும். அது கூட என்னை வீட்டுக்கு கூப்பிட்டுச்சு, வாமா என்ன பிரச்சனைனாலும் இனி நீ ரோட்டுக்கு வரக்கூடாது, என் வீட்டுக்கு வான்னு சொல்லிச்சு. அதுதானே? ஆமாம் ஆமாம், அவியே தான். அவிய மருமக கூட என் ஃப்ரெண்டு தான் பார்த்துக்க. உனக்கு நான் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன் நாளைக்கு. என்ன இவனை இன்னும் காணோம்? இன்னும் ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க? இவ்வளோ நேரம் ஆகுது இன்னும் வராம கிடக்காம. திரும்ப அவள் கதை பேச ஆரம்பிச்சிட்டாள்வம்மா. ரூம் உள்ள உட்காந்து பேசிட்டு இருக்காள்வ. இன்னைக்கு அவன் வரட்டு, உனக்கு ஒரு முடிவு கேட்டுறேன்.
என்ன ரெண்டு பேரும் இங்க நின்னு பேசிட்டு இருக்கிய, என்ன விஷயம்?
வாழ, இவ்வளவு நேரம் ஒன்னதான் நினைச்சிட்டு இருந்தேன், என்னடா இன்னும் காணுமே, எப்ப வருவியோன்ட்டு. உன் பொண்டாட்டி மனசுல என்னடா நினைச்சிட்டு இருக்கா?
எதுக்குமா திடீர்னு இப்படி கேக்குறிய? என்ன பிரச்சனை, என்ன நடந்ததுன்னு எதுவுமே சொல்லாம இப்படி மொட்டையா கேட்டா எனக்கு என்ன தெரியும்?
அவ இருக்கால, உன் தம்பிக்காரன் கூட்டிட்டு வந்திருக்கானே, அவ சொல்றா என் அவளை பார்த்து எப்ப போவா வீட்டுக்கு? போ போங்க, இருபத்தி நாலு மணி நேரம் பார்க்கும் போதெல்லாம் என் பிள்ளை அப்படியே சொல்லிட்டு இருக்கா. நான் அவளை திட்டினதுக்கு உன் பொண்டாட்டி வாரா. அவ கேட்டதுல என்ன தப்பு? இருந்தா ஒரு நாள் இருக்கணும், ரெண்டு நாள் இருக்கணும், இல்ல ஒரு வாரம் இருக்கணும், போக வேண்டியதானே அப்படின்னு பேசுறாதுல என்ன பேச்சு? என் பிள்ளை தாக்காரி வீடுன்னு வாரா, அது வரக்கூடாதா? அது ஒரு தப்பா? என்னன்னு கேளுல, எப்ப பாரு ரெண்டு பேரும் இப்ப சேர்ந்துக்கிட்டாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன இப்படி பேசிட்டே இருக்காள்வ. நான் என்ன வீடு வசதி இல்லாம வந்து இங்க கிடக்கேன்.
கயலு, ஏ கயல், இங்க வா.
என்னங்க கூப்பிட்டீங்களோ?
அக்காவை என்ன பேசுனா நீ?
நான் ஒன்றும் பேசலையே, உங்க அக்காவை நான் என்ன பேச போறேன்? என்னடா என்ன பேச போறேன்னு கேட்கா சொன்னால, ஒரு வாரம் இருக்கணும், ஒரு நாள் இருக்கணும், ரெண்டு நாள் இருக்கணும், பட்டியல் போட்டியில் நாள் கணக்கா இப்ப சொல்லலாம். என் மகன் கேட்கறான்ல. குழம்பு வச்சனே மத்தியானம் எப்படி இருந்துச்சுங்க குழம்பு? சாப்பிட்டியெல்லாம் நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையா? அதை சொல்லுங்க முதல்ல.
நான் கேட்டதுக்கும் குழம்புக்கும் என்ன சம்பந்தம்? நான் உன்னை என்ன கேட்டுட்டு இருக்கேன், நீ என்ன சொல்லிட்டு இருக்கா? சம்பந்தமே இல்லாம பேசிட்டு இருக்கிய என்ன?
எல்லாம் சம்மந்தம் இருக்க தான் செய்யுது. நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையா?
நல்லா தானே இருந்துச்சு, நல்லா இருந்துச்சே.
நானும் கால் வலியில காலெல்லாம் வீங்கி போயிருக்கு வண்டியில உட்காந்து. அந்த வேதனையோட நான் சமையல் செஞ்சு வச்சா நல்லா இல்லையா அந்த குழம்பு? வேணும்னு பண்றா நீ, நான் கேட்கேன்ட்டு தானே இப்படி பண்றா, வேணும்னு இப்படி செஞ்சு வைக்கிறா, இனிமே நான் கேட்க மாட்டேன்ட்டு அப்படின்னு உங்க அக்கா பேசுறாவ. உங்க அம்மையும் ஆமா சுஷ்மாலாம் நல்லா இருக்குன்னு தான் அத்தை சொன்னா அப்படின்னா அதுக்கு சொல்றா, அவளுக்கு என்ன தெரியும் அந்த குழம்பை பத்தி அப்படிங்காவ. அப்ப நான் மட்டும் அமைதியாவே இருக்கணுமா? தான் நானும் சொன்னேன், வந்தா இது அமைதியா இருந்துட்டு போனோம், இப்படி குடும்பத்துல கோழி முட்டி விடக்கூடாதுன்னா இதுல என்ன தப்பு இருக்கு?
அவ எத்தனை நாளாவது இருந்துட்டு போறா, அது எதுக்கு நீ அந்த வார்த்தையை அவகிட்ட சொல்றா?
சும்மா என்னை பத்தி தான் பேசுறியா என்னை பத்தி தான் பேசுறியா, நானும் சுஷ்மாவும் பேசவே கூடாதான் வீட்டில். உடனே வந்துடுறவ ரெண்டு பேரும் எங்களை பத்தி தான் பேசுறியா பேசுறியா. ஒரு வீட்டுக்குள்ள வந்துட்டு பேசாம எப்படிங்க இருக்க முடியும்? எப்ப பாரு இதே என்ன பேசுறீங்கன்னு சண்டை போட்டா அது நல்லாவா இருக்கும் குடும்பத்துல? ஆமாம், உங்க அக்கா தான் கூட்டிட்டு வருதோ, அதனாலதான் உங்க அக்காவை நான் கேட்டேன். இவ குடும்பத்துக்கு சரிப்பட்டு வர மாட்டாயா? உன் தம்பிக்காரன் வந்தானா சொல்லி அவனையும் அவன் பொண்டாட்டியும் தனி கொடுத்தன போக சொல்லி. எனக்கு சரிப்பட்டு வராது, எனக்கு பிடிக்கல. ஆமாங்க, எனக்கும் பிடிக்கல. பேசாம நம்மளும் தண்ணி கொடுத்துன்னு போயிடுவோம். ஏதோ ஒருத்தி பேச்சுக்கு எனக்கு ஆறுதலுக்கு ஒருத்தி இப்போ தான் வந்திருக்கா. நான் ஒரு ரெண்டு நாள் சந்தோஷமா இருந்தா உங்க அம்மாவுக்கு பிடிக்க மாட்டேங்குது, அவளை தனி கொடுத்துன்னு அனுப்பணுங்காவ. நான் இங்கே தனியாக கடந்து மூச்சு முட்டிட்டே கிடக்கணுமோ உங்க அம்மைக்கு? நானும் தனி கொடுத்துன்னு போனோம், எனக்கும் பிடிக்கல.